குறிப்பாக இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மாணவர்களுடைய எதிர்கால நடவடிக்கைகள் குறித்த ஒரு செய்தியாக அந்த செய்தி அமைகிறது. தினகரன் பத்திரிகை முதற் பக்கத்தில் அதனை பிரசுரித்திருக்கிறது. ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உள்ளூர் தயாரிப்பு காலணிகளை வழங்க உடன்படிக்கை கைச்சாத்து என்பதான ஒரு செய்தியை நாங்கள் காணலாம். கல்வி அமைச்சும் கைத்தொழில் அமைச்சும் உள்ளூரில் தயாரிக்கப்படும் காலணிகளை பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திருக்கின்றன என்பதான தகவல் தினகரன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் வெளியாகி இருக்கிறது. இருநூற்று ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் வவுச்சர்களுக்கு பதிலாக தரமான உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட காலணிகளை விநியோகிக்கும் ஒரு முன்னோடி திட்டமாக இது முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கைத்தொழில் அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் தொழிற்துறை அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் ஒன்பது உள்ளூர் காலணி தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இடையே நேற்று கல்வி அமைச்சில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பதான தகவலையே நாங்கள் பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செயற்பாடாக இந்த செயற்பாடு காணப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் அதனோடு இணைந்ததால் இன்னும் பல்வேறு தகவல்களையும் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே இந்த திட்டத்தின் மூலம் மேற்கு மற்றும் தென் மாகாணங்களில் இருக்கின்ற ஆயிரத்து முன்னூற்றி இரண்டு பாடசாலைகளை சேர்ந்த ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தொரு மாணவர்களுக்கு முன்னூற்றி ஐம்பத்து நான்கு பிரிவினா உட்பட பன்னிரெண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தாறு மாணவர்கள் மற்றும் மாணவியர்களுக்கும் பயன் கிடைக்கும் என்பதாக கூறப்படுகிறது. உள்ளூர் உற்பத்தியாளர்களினால் ஒரு ஜோடிக்கு இரண்டாயிரத்து நூறு ரூபாய் செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துக்கு காலணிகளை வழங்க ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இதன் ஊடாக நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாவை சேமிக்கக்கூடியதாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்ற தகவல்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எதிர்கால கல்வி நடவடிக்கைகளுக்காக கல்வி அமைச்சின் மூலமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற பிரதானமான ஒரு விடயமாகவே இந்த செய்தியையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.